பட்டணங்களுக்குள்ள, நம்ம தேசங்களுக்குள்ள, ஏன் நம்ம வீடுகளுக்குள்ள இருக்கிறதான சமுத்திரம் என்கிற ஜலம் என்கிற துன்மார்க்கரை மடிய பண்ணுகிறதுக்கு எலியாவுக்கு மேல இறங்கின வல்லமையின் போரா ஆமே போர்வை, வல்லமையின் போர்வை, ஒரு வல்லமையின் போர்வையை இன்றைக்கு தேவன் நம்ம மேல போத்தணுங்கிற நான் கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். ஏன்னா இன்னைக்கு தேவன் நம்ம மேல அந்த வல்லமையின் போர்வையை போர்த்த போறார். ஆமென் என்று சொல்ல முதல்ல எலியா மேல இருந்தது. அடுத்து யார் மேல இருந்ததுன்னா எலிசா மேல. அடுத்து யார் மேல இருந்தது? முதல்ல யார் மேல இருந்தது? ரெண்டாவது யார் மேல? எலிசாவின் மேல. எப்படி இருந்ததுன்னா எலியாவுக்கு மேல இருந்த அந்த போர்வை யார் மேல விழுந்துச்சு? எலிசாவுக்கு மேல. எலியா 7 அற்புதங்கள் செய்தார் என்று சொல்லப்படுகிறது. எலிசா 14 அற்புதங்கள், 2 மடங்கு அபிஷேகத்தோட 14 அற்புதங்களை செய்தார். சாரி, 13 அற்புதங்களை செய்தார். ஒன்னு குறைஞ்சிருச்சு. ஏன்னா இவர் கேட்டது 2 மடங்கு, இவர் கேட்டது 2 மடங்கு, 13 அற்புதம் நடந்துருச்சு. ஆனா எலிசா என்ன செஞ்சிட்டாரு? செத்து போயிட்டாரு. நல்லா கரதட்டுமா? செத்த பிறகு, ஏன்னா ஒரு அற்புதம் குறையுது, ஒரு அற்புதம் குறையுது. அவன் செத்து கல்லறைக்குள்ள இருந்த பொழுது அவன் எலும்புகளுக்குள்ள இருந்த வல்லமை. ஒரு வருஷம் ஆயிடுச்சுமா. எலிசா செத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அவனை பெதச்சிட்டாங்க. எந்த தண்டு வருது? மோவாப்பின் தண்டு வருது. அந்த நேரத்துல ஒரு பிணத்தை கொண்டு வராங்க. பிணத்தை கொண்டு வருகிற பொழுது எதுக்கு மோவாப்பின் தண்டுகள் வருது? இந்த தண்டுகளை பார்த்த உடனே இந்த பிணத்தை தூக்கிட்டு வந்து இந்த பிணத்தை யாருடைய குழிக்குள்ள போட்டு போயிட்டாங்க? எவ்வளவு கர்த்தர் நல்லவர் பாருங்க. அந்த எலிசாவினுடைய கல்லறைக்குள்ள அந்த பிணம் விழுந்தது. அந்த எலிசாவினுடைய எலும்புகளுக்குள்ள இருந்த அந்த வல்லமை எலும்புகளுக்குள்ள, எலும்புகளுக்குள்ளமா, எலும்புகளுக்குள்ள. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஜான் விக்லிப் என்கிற ஒரு மனுஷன் பயங்கரமான ஒரு ஊழியத்தை செய்து கொண்டிருந்தாரு. அப்போ பயங்கர மரித்தோரை எழுப்புகிற பயங்கர ஊழியங்களை செய்து கொண்டிருந்தாரு. அப்ப அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா மரிச்சிட்டாரு. மரிச்ச உடனே அவரை அடக்கம் பண்ணிட்டாங்க. அவர் என்ன செஞ்சிட்டார்? ஐரோப்பா கண்டத்துல நடந்த காரியம், அவரை அடக்கம் பண்ணிட்டாங்க. அப்ப எல்லாருக்கும் ஒரு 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 உந்துதல், ஒரு உறுத்தல் இருந்துட்டே இருந்துச்சு. ஏன்னா இவரே எல்லாம் அநேகரை உயிரோட எழுப்புனவர், ஒருவேளை இவரே எழும்பி வந்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லி அவரை தோண்டி எடுத்து மிஷின்ல கொடுத்து அரைச்சு அந்த சாம்பலை எடுத்து என்ன செஞ்சாங்க? ஐரோப்பா கண்டம் முழுவதும் என்ன செஞ்சாங்களா? அப்படியே தூவிட்டாங்க. இனி என்ன செய்ய போறேன்னு. ஆனா அவர் தூவின அந்த சாம்பலிலிருந்து ஐரோப்பா கண்டத்துக்குள்ள ஒரு எழுப்புதல், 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 எழுப்புதலுமா. நம்ம மேல போடுற அந்த வல்லமை சாதாரணமான வல்லமை இல்ல மகளே, இல்ல. ரிசீவ் பண்ணிக்கோ. என் மேல போடுற வல்லமை ரேகா தோரேலே ரேகே தேரேலே சக்கதால ரபல பலபா.